아들 우리 양반이 네너 선생님이 나한테 전화가 왔어. 아 진짜 멋있다. 아 내가 아라마. 무슨 말할 거야. 근데 나. 아또뭐 있나? 이그 아라마. 라이브 마이크 올라. 근데 라이브 아니 마이크는 아, 나가. 아, 나가. 아, 나가. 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 나 h 나가. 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 나

பதின பதினாலு பதினஞ்சு இது ரெண்டு இருக்கா நாலா கல்யாணம் பதினெட்டு பத்தொம்பது பத்தொம்பது ஒரு நாலு பத்தொம்பது அஞ்சு இருபத்தி நாலு இந்த வெற்றிலை நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிராக இருக்கும் உங்களோடய சேர்ந்த திருப்பி எப்படி இருபத்தி நாலு ஓகே இந்த பார்க்க மாதிரி வந்தால் தான் என்னன்னு சொல்லுவாங்க இருபத்தஞ்சி இருபத்தாஷ் வந்து சூரிய ஆறு மணிக்குள்ள சூரிய அஸ்தமனம் வெத்தலை திருப்பி வச்சு இப்படி எண்ணணும் புரியுத பாரம் திருவிழா முன்னாடி எண்ணணும் ஆறு மணி வரைக்கும் வெத்தனை நம்ம அஸ்தமனம் பாயிருச்சுன்னா பின்னாடி பார்த்துட்டோம் எடுத்து வச்சு முன்னாடி ஏழு முறை அறுபத்தி ரெண்டுமா பத்தொன்பது முறை பதினெட்டு dekat dengar eh dia ada dia ada மூணு தடவை எடுத்து ஏழாம் பாவத்திலே வந்துட்டு சோழர்களுக்கு கரெக்டாக இங்கேயே உட்காந்துச்சுன்னா என்னைக்கு இருந்தால் சேருவாங்க அந்த இடத்துல சோமி வரலைன்னா பிரச்சனை பெருசாக போகுது நம்மளா பார்த்துட்டு வேண்டாம் முடியும் நம்மள வேணும் வேண்டாம் முடிய முடியும் சோழி ஒரிஜலாக சொல்லி கொண்டு ஆனால் மூணு தடவையில் சோமிக்கு வந்து உட்காரணும் உட்காரதாங்கிறதான் கேள்வி What is the

எப்படி வர தெரியுதுங்களா பிரச்சனை பிரிஞ்சதுக்கு தெரியுதாமா குழந்த நாளையும் குடும்ப சந்தோஷத்தினாலையும் எல்லாமே ஆர்ட்டா இருக்கா இது பதினொன்று பாதகமா இதுக்கு இது இதுக்கு இது கேடாம இருக்கணுமா அப்ப ஜாதகத்திலே பொறுத்த கம்மியா தான் இருக்குது அப்ப மன வாழ்க்கையில நிறைய தடுப்பாடு இருக்குது அப்ப இவங்க தீர்வு எப்ப கிடைக்கும் தெரியா இதுல கேதுமே இதுல ராகு முடிச்சதனால பிரிவு எப்ப ராகுது வெளியே போகுதோ அதுக்கப்புறம் தான் சோழிப்பார் புரிஞ்சுங்களேன் பிரசன்னத்துல எப்ப உங்களுக்கு பிடிச்ச கதை கிடைக்கும்னா இவங்க கொண்டு போய் வச்சது வந்து ராகு தோசை வச்சிருக்காங்க இப்ப ராகியிருக்காங்க அந்த இடத்துல சோவி பரமாண்டி அப்படின்னு நான் ராகு கேது ரகுந்ததுக்கு அப்புறம் தான் வருவாங்க தரிசனம் அல்ல அப்படின்னு என்னங்க பிரச்சனை பிரச்சனையாக போகும் இது எந்த மாசம் வரைக்கும் போகணும்னா இங்க வருங்க ஆடி மாசம் இப்ப ஆடி பதினெட்டு நோம்பு இங்க வருதா ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திக் மாசம் ஒரு பஞ்சாயத்து முடிஞ்ச பிரச்சனை புரிஞ்சுங்களா இங்க சூரியன் வரணும் இதை கடந்து போனா தான் அந்த பொண்ணுக்கு வந்து பிரச்சனை தீர்வுங்க அப்ப ராகுது வெளி போய் வரா அப்ப ஒரு பிரச்சனை பார்த்தா முடிக்கிறது நீங்க இந்த பிரச்சனத்தை வச்சு இந்த பொண்ணு டக்குன்னு பிரிச்சு விடக்கூடாது ஏன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் சூரியன் பாருங்க உட்காருங்க பாஞ்சாமோட குழந்தைனாலேயும் அவங்க குடும்ப அன்பு நியத்தினாலேயும் இது துண்ணிக்கப்பட்டு தாயோட வீடுங்கிற இடம் காலியாக இருக்குது அப்படி இந்த இடத்துல எல்லாமே நம்ம சொன்னாங்க ராகு அது மேலே பேசப்பா அவன் மேல வச்சதுனால நூற்றி ஐம்பது டிகிரி மெய்யாதானன்னு பார்த்துக்கலாம் அப்போ கரெக்டாக

ஜத்தான மா இப்படி வரும் பிரச்சனை தீரல அதை ஏத்துக்குமே மாட்டேங்கிறாரு அதனால இவங்களோட புடிவாதம் அவங்க எடுத்து போக முடியாது அவங்க புடிவாதம் கிடைக்கணும் சொல்லி வச்சு மாறிதான்

ஏன்னா பமிஷர் அதனால தான்